ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களை புரிந்து கொள்ள கொஞ்சமாச்சும் முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆராய்ச்சியாளன் என்ன பண்ணிகிட்டு இருந்தானாமா, தவளையை பிடிச்சி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்திருக்கிறான். அதில் நம்ம அந்த தவளைக்கு என்ன ட்ரைனிங் கொடுத்து வச்சுருந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதி அப்படின்னு சொன்னோடனே அந்த தவளை வந்து, அதாவது தாவு அப்படின்னு சொன்னோன்னே அந்த தவளை வந்து தாவுறதுக்கு ரெடியாக ரெ தாவுற மாதிரி அவன் வந்து பயிற்சி கொடுத்து வச்சுருந்தான். குதின்னு சொன்னோடனே அந்த தவளை வந்து ஒரு தடவை குதிக்குது, அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வச்சுருந்தான். ஸோ ரொம்ப நாள் ட்ரை பண்ணி, ஒரு ரொம்ப தடவை ட்ரை பண்ணி அவனுக்கு அந்த வேர்டை அந்த தவளைக்கு சொல்லியிருக்கிறான். குதி அப்படின்னு சொன்னோடனே அந்த தவளை வந்து குதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நாள் என்ன பண்ணால், லேபில் வச்சு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்திருக்கிறான். அப்போ குதி அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அந்த தவளை குதிச்சிருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து என்ன பண்ணியிருக்கான், அதோட ஒரு காலை கட் பண்ணிட்டான். குதி அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அந்த தவளை குதிச்சிருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து என்ன பண்ணியிருக்கான், ரெண்டு காலை கட் பண்ணிட்டான். இப்போ குதி அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதுக்கு கொஞ்சம் வலி ஜாஸ்தியாயிடுச்சு, கஷ்டப்பட்டு குதிச்சிருக்குது. அடுத்த தடவை என்ன பண்ணால், மூணு காலையும் கட் பண்ணிட்டான். குதி அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ரொம்ப அதனால் முடியல, கஷ்டப்பட்டு வலி பொறுக்க முடியாமல் குதிச்சிருக்குது. அதுக்கப்புறம் அதுகிட்ட இருந்த நாலாவது காலையும் கட் பண்ணிட்டான். இப்போ குதி அப்படின்னு சொல்லியிருக்கான். நாலு காலும் கட் ஆயிடுச்சு. இப்போ எப்படி தவளை குதிக்க முடியும்? அதனால குதிக்க முடியல. இவனுக்கு கோவம் வந்துருச்சு. குதி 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 அப்படின்னு கத்துறான். தவளைக்கு கால் இருந்தால் தானே குதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால குதிக்க முடியல. கோவம் வந்து தவளையை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டான். அவன் பக்கத்தில் இருக்க டைரியில் அவன் என்னன்னு எழுதி வச்சானாமா, நாலு காலை கட் பண்ணிட்டோம்னா தவளைக்கு காது கேட்காம போயிடுது, இதுதான் என்னோடய ஆராய்ச்சியிலேருந்து கண்டுபிடிச்சது அப்படின்னு. ஸோ நாலு காலை கட் பண்ணால் தவளைனால் குதிக்க முடியாதுங்கிறத விட்டுட்டு நாலு காலை கட் பண்ணால் அதுக்கு காது கேட்காம போயிடுச்சு, அதனால தான் நான் குதின்னு சொன்னோன்னே அது குதிக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இந்த டைரியில் எழுதி வச்சானாமா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மள நிறைய பேர் இப்படி தான் இருக்கோம். இன்னொருத்தவங்களை பற்றி தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்குறோம். ஸோ நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்மளோட ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, நம்ம ஒர்க் பண்ணுறவங்க, நம்ம கொலீக்ஸ், யாரை பார்த்தாலும் அவங்கள பற்றின கரெக்டான புரிதலே நம்மக்கிட்ட இல்லை. அவங்க அப்படி தான் அப்படி சொல்லிட்டு தவறாக தான் நம்ம புரிஞ்சு வச்சுருக்குறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து மற்றவங்கள பற்றி தவறாக புரிஞ்சு வைக்காமல் கரெக்டாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கதை சொல்லுங்கள். ஒரு கதை நம் வாழ்க்கையவே மாற்றும்.